வணக்கம். இது தடம் நியூஸின் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழிலிருந்து சென்ற தொடரூர்ந்து மோதி குடும்ப பெண் பலி. கைது செய்யப்பட்டுள்ள 41 அரசு அதிகாரிகள், லஞ்ச ஆணைக்குழு வெளியிட்ட தகவல். வாய்க்காலில் விழுந்த முச்சக்கர வண்டி, சாரதி படுகாயம். சுற்றுலாத்துறையை மேம்படுத்த அரசு எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. கொழும்பில் பட்டப்பகலில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு, பதை பதைக்கும் காணொளி. வடக்கு தென்னை விவசாயிகளுக்கு அரசின் மகிழ்ச்சி தகவல். திருமணத்தில் ஒன்று கூடிய மஹிந்த மைத்திரி, வைரலாகும் புகைப்படங்கள். நாட்டில் அதிகரிக்கப்பட்ட HIV தொற்றாளர்கள். கொழும்பு துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 506 BYD மின்சார வாகனங்கள் விடுவிப்பு. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட பாதாள உலக கும்பல் 90 நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இடம்பெற்ற தொடருந்து விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. துன்னாகத்தைச் சேர்ந்த உஷானத் சங்கீதா என்பவரே உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி நேற்று பயணித்த தொடருந்துடன் கொடிகாமம் பகுதியில் மோதி உயிரிழந்துள்ளார். தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட வேளையே விபத்து இடம்பெற்றதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த ஆண்டின் முதல் 7 மாதங்களில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் 3937 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவின் அறிக்கையின்படி இவற்றில் 1011 முறைப்பாடுகள் போதுமான ஆதாரங்கள் இல்லாததால் மற்றும் அவை லஞ்ச சட்டத்தின் எல்லைக்குள் வராததால் விசாரணையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் அதே 7 மாத காலத்திற்குள் லஞ்ச சம்பவங்கள் தொடர்பான சோதனைகளின் போது 49 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அதில் 15 அரசு நிறுவனங்களில் பல்வேறு பதவிகளை வகிக்கும் 41 அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் என்றும் 17 காவல்துறை அதிகாரிகள் காவலில் எடுக்கப்பட்டனர் என்றும் அறிக்கை குறிப்பிடுகிறது.
இதேவேளை ஆணைக்குழுவின் கண்டுபிடிப்புகளின்படி நீதி அமைச்சு, சுகாதார அமைச்சு, குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் பிரதேச செயலகங்கள் உள்ளிட்ட பிற அரசு நிறுவனங்களிலிருந்தும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்தோடு சோதனைகளின் போது கைது செய்யப்பட்டவர்களை தவிர பிற வகையான விசாரணைகள் மூலம் மேலும் 39 நபர்கள் காவலில் எடுக்கப்பட்டனர். ஆணைக்குழுவின் 8 பக்க அறிக்கையில் விவரிக்கப்பட்டுள்ளபடி கைது செய்யப்பட்டவர்களில் முன்னாள் அமைச்சர்கள், அமைச்சக செயலாளர்கள், நிறுவன தலைவர்கள் மற்றும் வைத்திய நிபுணர்களும் அடங்குவர். அம்பாறையில் முச்சக்கர வண்டியொன்று வாய்க்காலில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்துச் சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை காவல் பிரிவிற்கு உட்பட்ட வீரமுனை நூலகத்திற்கு அருகாமையில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விபத்தில் 26 வயதுடைய சம்மாந்துறை மஜித்புரம் பகுதியைச் சேர்ந்த முச்சக்கர வண்டி சாரதி படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து காயமடைந்த நபர் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக செயலணி ஒன்றை நிறுவுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கும் நாட்டின் பொருளாதாரத்திற்கு நேரடி வருவாய் வளர்ச்சியை அடைவதற்கும் இந்த செயலணி நிறுவுவதற்கான முடிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த செயலணி சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான முடிவுகளை எடுக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சுற்றுலா ஊக்குவிப்பு செயலணியின் முதல் கூட்டம் நேற்று முன்தினம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற நிலையில் இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு தேவையான திட்டங்களை தயாரித்தல், அதற்கு அவசியமான முடிவுகளை எடுப்பதற்கு அரச நிறுவனங்களை ஒருங்கிணைந்த கட்டமைப்பின் கீழ் செயல்படுத்துதல், சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சுற்றுலாத்துறையில் தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. எதிர்வரும் சுற்றுலா பருவத்தை வெற்றிகரமாக்குவதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அனைத்து அரச நிறுவனங்கள் மற்றும் தனியார் தொழில்துறையினர்களுடன் எதிர்கால திட்டங்களை வகுக்க வேண்டியதன் அவசியமும் இங்கு கவனத்தில் கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாளிகாவத்தை ஜும்மா மஸ்ஜித் வீதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வணிக நிறுவனம் ஒன்றில் இருந்த இளைஞர் ஒருவரை குறிவைத்து இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் T56 துப்பாக்கியை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி சம்பவம் குறித்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். புதுக்குடியிருப்பு நகரில் நடைபெற்ற நாடே சுபீட்சமாக்கும் விருட்சம் கற்பகத்தருவளம் என்ற துணிப்பொருளின் கீழ் வடக்கு தெங்கு முக்கோண துவக்க விழா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பருத்தித்துறை, சிலாவத்துறை, கொக்குலாய் ஆகிய மூன்று நகரங்களை இணைத்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களை உள்ளடக்கிய தெங்கு ஆராய்ச்சி நிறுவனத்தின் பரிந்துரைகளின் பேரில் வடக்கு தெங்கு முக்கோணம் நிறுவப்படுகிறது. இதன் கீழ் 2025ஆம் ஆண்டுக்குள் புதிதாக 16,000 ஏக்கர் தென்னங்காணிகளில் தெங்கு பயிரிடுவதற்காக வடக்கு பிராந்தியத்தில் உள்ள விவசாயிகளுக்கு அதிக அறுவடை தரும் தென்னங்கன்றுகளை வழங்கவும் அந்த காணிகளை மேம்படுத்தவும் கடந்த வரவு செலவு திட்டத்தில் ரூபாய் 500 மில்லியன் ஒதுக்கப்பட்டது. 2025 முதல் 2027 வரையிலான 3 ஆண்டுகளுக்குள் காணிகளின் அளவை 40,000 ஏக்கராக அதிகரிப்பதன் மூலம் வடமாகாணத்தில் தென்னை கைத்தொழில்களை நிறுவுவதன் மூலம் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் தெங்கு சார்ந்த பொருட்களின் ஏற்றுமதியிலிருந்து கிடைக்கும் வருமானத்தை வருடாந்தம் 70 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுகிறது. வடமாகாணத்தின் 5 மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தென்னை விவசாயிகளுக்கு அரசாங்க மானியங்களுக்கான உரிமை பத்திரங்களையும் ஜனாதிபதி வழங்கி வைத்தார். 2025 உலக தெங்கு தின நிகழ்வுக்காக தயாரிக்கப்பட்ட சஞ்சிகை ஜனாதிபதியிடம் வழங்கப்பட்டது. சர்வதேச தெங்கு சமூகத்தின் பாராட்டுச் சான்றிதழ் இலங்கைக்கு வழங்கப்படுவதை குறிக்கும் சான்றிதழை சர்வதேச தெங்கு சமூகத்தின் பிரதிப்பணிப்பாளர் நுவன் சிந்திக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் வழங்கினார். இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பல சிரேஷ்ட அரசியல்வாதிகள் அண்மையில் இடம்பெற்ற திருமண நிகழ்வொன்றில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். கொழும்பிலுள்ள ஷங்கிரிலா விருந்தகத்தில் பிரதி பொலிஸ் மா அதிபர் நிஹால் தல்துவவின் மகளினது திருமணத்தின் போது இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளர் வஜிர அபேவர்த்தன, முன்னாள் அமைச்சர்களான அலி சப்ரி, டலஸ் அழகப்பெரும, விஜயதாச ராஜபக்ஷ, சாகல ரத்நாயக்க, நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர மற்றும் பல அரசியல்வாதிகள் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். சந்திப்பு தொடர்பான புகைப்படங்களை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது முகப்புத்தகத்தில் பகிர்ந்து கொண்டுள்ளார். தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து இந்த அரசியல்வாதிகளிடையே ஒரு கலந்துரையாடலும் நடந்துள்ளதாக அரசியல் உள்வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நாட்டில் முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டில் HIV தொற்று அதிகரித்து வருவதாக புள்ளிவிபர தரவுகள் தெரிவிக்கின்றன. பாலியல் ரீதியாக பரவும் தொற்று நோய்கள் HIVயை தடுப்பதற்கான விழிப்புணர்வு திட்டம் வெளியிட்டுள்ள தரவுகளில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் மட்டும் மொத்தம் 230 நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் காலாண்டு ஒன்றில் அதிகளவான நோயாளர்கள் பதிவான முதல் காலாண்டு இதுவாகும். 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் பதிவான நோயாளர்களில் 30 ஆண்களும் 2 பெண்களும் 15 முதல் 24 வயதிற்குட்பட்டவர்கள், மீதமுள்ள நோயாளர்கள் 25 வயதிற்கு மேற்பட்டவர்கள். 2025ஆம் ஆண்டில் பதிவான HIV நோயாளர்களின் ஆண் மற்றும் பெண் விகிதம் 6.6:1 ஆக உள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டில் இதுவரை HIV AIDS நோயினால் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். 2024ஆம் ஆண்டில் மொத்தம் 47 நபர்கள் HIV எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளையில் நாட்டில் கடந்த ஆண்டில் மட்டும் 10 லட்சத்திற்கும் அதிகமான HIV பரிசோதனைகள் நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதிகரித்து வரும் HIV நோய்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சின் தேசிய பாலியல் ரீதியாக பரவும் தொற்று நோய்கள் HIVயை தடுப்பதற்கான விழிப்புணர்வு திட்டம் அண்மையில் இலங்கையின் பாடசாலை பாடத்திட்டத்தில் ஆணுறை பயன்பாடு, முன் வெளிப்பாடு தடுப்பு மற்றும் பிந்தைய வெளிப்பாடு தடுப்பு உள்ளிட்ட தடுப்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்க பரிந்துரைத்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 506 BYD மின்சார வாகனங்கள் சுங்க திணைக்களத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்கள் மோட்டார் திறன் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகளால் இலங்கை சுங்க சேவையால் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. இவை ஜோன் கீல் CG auto நிறுவனம் இலங்கையில் BYD வாகனங்களின் அதிகாரப்பூர்வ விநியோகஸ்தரால் இறக்குமதி செய்யப்பட்டவையாகும். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட பாதாள உலக கும்பல் 90 நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தோனேஷியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேசிய போலீசாரால் 7 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது கெஹல் பத்தர பத்மே, கொமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்க உள்ளிட்ட 6 பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் திகதி கைது செய்யப்பட்டது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலில் இருந்து பக்கோ சமனின் மனைவி ஆகஸ்ட் 29ஆம் திகதி கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதை அடுத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து கெஹல் பத்தர பத்மே உள்ளிட்ட 5 பேர் கொண்ட பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் திகதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதை அடுத்து அவர்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டனர். இந்நிலையில் கெஹல் பத்தர பத்மே உள்ளிட்ட 5 பேர் கொண்ட பாதாள உலக கும்பலை தொடர்ந்தும் 90 நாட்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைக்கு உட்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மேலும் தெரிவித்துள்ளனர். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. மாணவர்கள் தங்களின் பெறுபேறுகளை அறிய doenets.lk என்ற இணையதளத்தை பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.